அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லு.
என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபூதி, குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கொள்றோம், இதனால் என்ன பயன்?
இதை தான் முதல்ல நீ உட்காரதுக்கு முன்னாடியே பதில சொல்லிட்டு நம்ம
அது ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
அடையாளமே கிடையாதும்மா. அடையாளம்னு நீ உனக்கு அறியாமையில் சொல்லினுங்கிற. கிறிஸ்டின் இருந்தால் சிலுவை போட்டுன்னுப்பான், அதை மதத்துக்கு அடையாளம். இந்துவாக இருந்ததுன்னா இந்துவில் சிவகோத்திரமாக இருந்தால் பட்டை போட்டுப்பான், ஓ இவர் சிவகோத்திரத்தை சார்ந்தவர். இந்துவாக இருந்ததுன்னா நாமம் போட்டுப்பான், ஓ இவர் விஷ்ணுவை சார்ந்தவர். இந்துவாக இருந்தால் நெ பெருசாக நலா போட்டு மாதிரி குங்குமம் வச்சுப்பார், ஓ இவர் அம்மன் பக்தர். இதுக்காக வைக்கிறான். மூடனுங்க மாதிரி இல்லையா இது தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது? முஸ்லீமாக இருந்தால் தொப்பி போட்டுக்கணும், கிறிஸ்தவனாக இருந்தால் தாடி மீசை ரெண்டையும் எடுக்கணும், முஸ்லீமாக இருந்தால் தா மீசை மட்டும் எடுக்கணும், தாடி விட்டுக்கணும். இது என்னடா மதம்? என்ன மதம் இது? மனிதன் தானடா நீ. உன்னை விட உயர்ந்த பொருள் ஒன்று இருக்குதடா, அது மதத்திலே தேடுறது, மனசில் தேடுறா இல்லையா? இங்கே வந்து இறைவன், அதுதான் சொன்னேன், ஒரு கா கா கை ஜான் அளவில் தான் இறைவன் இருக்கிறான். நீ உலகமெல்லாம் போய் தேட வேண்டியதில்லை, உன் கையளவில் ஒரு ஜான் அளவில் உங்கள்கிட்டவே கடவுள் இருக்கிறான். அந்த ஜான் அளவில் இருக்கிற இடம் இது. அதனால தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். இறைவனை பார்க்கறது ஊரெல்லாம் திரிஞ்சு தேடுறது இல்லைடா, அது ரகசியண்டாமா. சூட்சம்னா ரகசியம். அதனால் சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன் மனசே திரும்ப இங்கே சேர்த்துட்டீன்னா அதுதான்டா மோட்சத்துக்கு வழி. ஊரெல்லாம் திரியிறது இல்லைடா அப்படின்னா. அப்போது இந்த மோட்ச வீட்டில் பொட்டு வைக்கிறதோ திருநீர் இடுறதோ நாமம் போடுறதோ, அதை இப்போ நான் உன்னை தொட்டால் தானே உணர்வு வரும். தொடாமல் நான் பேசின உணர்வு வருமா? அந்த உணர்வை இந்த இடத்துல உண்டாக்கிக்கிடான்னு. இது சராசரி மனுஷனுக்கு. ஆனால் யோகத்தில் வரவனுக்கு அது உண்டாக்கவே வேணாம், அது தானாகவே உணர்வு அங்கே வந்துடும். வந்துக்குதா இல்லையா சாமி உங்களுக்கெல்லாம்? இல்லையா? அந்த உணர்வு எங்கே வருதோ இவன் நினைவு அங்கே போகுது. அப்போது இவன் எதோட உறவாடினுங்கிறான்? இவன் உணர்வோட உறவாடுறான். இவன் உணர்வு எதோட உறவாடுது? இறைவனோட உறவாடுது. அதான் தெய்வ வழிபாடு.
இப்படி இருக்கணுமா?
ஜென்ரலாக இங்கே இங்கே பொட்டு வச்சாக்க வந்து செய்வனை இதெல்லாம் வந்து தீண்டாது அண்டாது அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அது உண்மையா சுவாமி?
புளிவிக்கும் தெரியுது, பொய் சொல்லிக்கும் தெரியுது, ஏமாத்திக்கும் தெரியுது. இங்கே பொட்டு வச்சிங்கன்னா சூனி எங்கேருந்து வைப்பான்? எவன் வைப்பான்? இங்கே பொட்டு வச்சிங்கன்னா பில்லி எவன் பண்ணுவான்? சொல்லுமா? இதெல்லாம் வந்து இந்த ஏமாத்துகிற விஷயம்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம நல்ல விஷயத்தை உலகத்துக்கு சொல்லணும். பயமற்ற வாழ்க்கை வாழ பேசணும். நம்ம தெளிவான அறிவு தெளியறதுக்கு பேசணும் நம்ம. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இது வேணாம், பெரிய விஷயமா பேசணும்.
வணக்கம் சாமி.
ஆத்மானு சாமி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய நினைவு இருக்குங்களே, என்னுடைய மனம் வந்துட்டு ஒரு செயலை வந்துட்டு மனம் நினைக்குது சாமி. அந்த மனம் வந்து ஒரு ஆர்டர் போடுது, இந்த செயலை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுது சாமி. அந்த செயலை நான் செய்யும் போது அது வந்து தவறாக போய் முடியுது. அப்படி தவறாக முடியும் போது அந்த மனம் தானே இந்த செயலை செய் அப்படின்னு ஒரு ஊண்டுகோலை கொடுத்துச்சு. அந்த மனமே இது தவறு, இதை நீ செய்யாத அப்படின்ற ஒரு இது வந்து தடுத்து நிறுத்த மாட்டேங்குது இல்லை சாமி. அது வந்து எப்படி சாமி, இப்ப மனம் வந்து நல்வினையும் செய்யும் தீவினையும் செய்யுமா சாமி?
ஏன் அப்படி பண்ணுது? அது முன்னாடியே காட்டி கொடுத்துருந்தா ஒன்று சரின்னு செய்ய சொல்லுது, அப்புறமா அதை நீ செஞ்சு தப்புப்பான்னு அதுவே தான் காட்டி கொடுக்குது.
ம். இல் ஆ அது ம்.
காரணம் என்ன?
அதுவே தான் சாமி.
சரின்னு நம்பி போய் ஒரு காரியத்தை இறங்கிட்டோம், செயலும் செஞ்சிட்டோம், அதோட விளைவுகள் எனக்கு பாதகமாக வருது.
ஆ செய்யணும். ம் ஆமாம் ஆமாம் சாமி.
பாதகமாக வந்தால் தானே தவறு. இப்போ பாதகமாக வர்றதுனால நமக்கு என்ன வந்தது?
ம்.
அனுபவங்கள் வருது.
அதுல இருந்து ஒரு அனுபவம்.
தவறுகள்லேருந்து நம்மளை திருத்தி வைக்கிறதுக்கான அனுபவங்கள் வருது.
ம். ஆ
மனம் என்ன பண்ணுதுப்பா? நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா?
நல்லது பண்ணது சாமி.
நல்லது தான் பண்ணுது. ஆனால் வாங்குற அடி அதிகமாகிறதுனால நமக்கு அறிவு வந்ததேன்னு யோசிக்கிறதுக்குள்ள வலி அதிகமாக தெரியுது.
ம். ஆ ஆ ஆ அதான் சார்.
ஆனால் மனசை இறைவன் கொடுத்தது தப்பு பண்ணி தப்பு பண்ணி உன்னை நீயே திருத்திக்க.
ஆ அதான்.
எப்படி திருத்திப்ப? அறிவு வந்தால் தானே திருத்த முடியும்.
ஆ ஆமாம் சார்.
அந்த அறிவு வர்றதுக்காக நம்ம தவறுகள் காரியம் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
காரியம் பண்ணும்போது நல்லது கெட்டது செய்யும்போது நமக்கு அதோட விளைவுகள் சாதக பாதகம் வரும்போது நம்ம யோசிப்போம். அந்த யோசனை தான் அனுபவத்துக்கு காரணம்.
ம் சரி.
சரிங்களா? இந்த அனுபவம் வர்றதுக்காக தான் மனசு நம்மளை ஓட விடுது.
சரிங்க சார்.
அனுபவம் வந்தால் ஓட மாட்டோம்.
அதோட அந்த இதோட நினைக்கிறேன்.
சரிங்களா? அதுதான். சரிங்களா?
சரி சாமி.
அது நல்லா தான் பண்ணுது.
சரி சாமி. அப்புறம் இன்னொன்று சாமி, இப்போ வந்துட்டு வெளியிலேருந்து வரோம் சாமி, அங்கேருந்து ஆசிரமத்துக்கு வரோம்.
ஆமாம்,
வர முடியுமோ முடியாதோ, ரொம்ப தூரத்துலேருந்து வரோம் அப்படின்னும் போது, ஐயா இந்த மாதிரி இருக்கு ஐயா, எது வந்தாலும் நீங்கள் தான் சாமி பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்குள்ள என்னன்னா, நீ அதெல்லாம் எதுவும் கவலைப்படாத, நான் ஐயா அந்த மாதிரி இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியலையே, நான் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே சரி ஐயாவை நினச்சிக்கிட்டே இப்போ நேற்று நைட்டு வரும்போது சாமி அப்படியே நிலவை நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ம்
எதுவாக இருந்தாலும் நீ தான் சாமி எனக்கு துணைவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். என்ன அறியாமல் கண்ணில் தண்ணி வந்து வருது. அப்படி வரும்போது சாமி எனக்கு என்ன வருதுன்னா, நம்ம அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அருவாய் உருவாய் வருவாய் குகனே, ஒளியாய் உயிராய் வருவாய் குகனே அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல சாமி.
புகழ்
இப்போ வந்துட்டு குருநாதரை வந்து நம்ம முழுமையா அவரை வந்து நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டோம்னா எல்லா இதுவுலையுமே வந்து நமக்கு ஒரு காட்சியோ இதுவோ வந்து எல்லாமே ஐயா வந்து நம்ம
கிடைக்கும். நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு ரூபத்தில் அவர் வழிகாட்டிக்கிட்டே போவார்.
ம் அதான் சாமி.
ஆனால் அன்பாக இருக்கணும்.
ஆமாம்,
அன்போடு அவரை நினச்சி உருகணும்னு சொன்னால் எப்பவுமே நமக்கு முன்னாடி நின்று வழிகாட்டினே இருப்பார்.
அது எல்லா இதுலையுமே வருது சாமி.
கண்டிப்பாக.
இப்போ ஒரு விஷயம் ஒரு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, சாமி நான் எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது ஐயா, நான் உங்களை நினச்சி தான் இதை செய்கிறேன் அப்படின்னும் போது அதில் இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது, இதை நீ செய், இதை நீ செய்யாத அப்படின்ற போது ஐயா வந்துட்டு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ம்
பாடத்தில் இருக்கும்போது வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது சாமி, நான் அதை பண்ணலாமா வேணாமா என்னான்னும் போது கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்குது.
ம் ம்
இல்லை இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக பண்ணு, நான் இருக்கேன்ல உனக்கு, அதுக்கப்புறம் ஏன் உனக்கு பிரச்சனை, நான் உன் கூடவே இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ தைரியமாக பண்ணு அப்படின்னும் போது அது சரியாக முடிஞ்சிருது சாமி.
சூப்பர்.
அந்த ஆ அதான் சாமி.
இதுதான் அந்த தெளிவு தான் வேணும்.
அப்புறம் சாமி இப்போ நான் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே பையன் சாமி. இப்போ வந்து உபதேசம் வந்து வாங்கி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பா, எங்கள் அப்பாவும் ஒரே பையன், நானும் ஒரே பையன் தான். இப்போ வந்து இதில் இந்த சாங்கிய சம்பிரதாயம்லாம் சொல்கிறாங்கல்ல சாமி, இந்த பங்காளிங்கள் இது வந்துட்டு இந்த யஜ்யம் வளர்க்குறது, அந் அந்த ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நெய் பந்தம் அந்த இதெல்லாம் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சாமி.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்துட்டு பூணூல் போடுறாங்க, தர்பை வந்துட்டு போடணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு மஞ்சள் அரிசி வச்சு ஒரு பொட்டு வைக்கிறாங்க.
போட்டு வைக்கிறாங்க.
அந்த மஞ்சள் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரிசி பூ மலர்களை வச்சு ஒரு பொட்டு விடுறாங்க.
ம்
அது வந்துட்டு எதுக்கு சாமி?
அது வந்து முன்னெல்லாம் வந்து என்னன்னா அந்த மொனை வந்து உடையக்கூடாது.
ம் ஆ பச்சரிசி தான் சாமி.
அது பச்சரிசியில் தான் பண்ணுவாங்க. அந்த பச்சரிசியோட மொனை உடையாத அரிசியை வச்சு தான் ஒருத்தரை வாழ்த்தணும்.
ஆ
ஏன்னா அதுக்குள்ளே உயிர் சக்தியானது இருக்குது.
ஆ
அந்த உயிர் சக்தியை வேண்டிக்கின்னு தான் நாம் அச்சதை போகிறதுலேருந்து எல்லாம் பண்ணணும்.
ம்
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பச்சரிசி நொய்யை வாங்கிட்டு வந்து பண்ணுறாங்க. காரண காரியமே தெரியாத பண்ணுறாங்க.
ஆ
அது வெறும் சடங்கு ஆகிப்போச்சு, சடங்கு ஆகிப்போச்சு.
சடங்குக்காக வரும்.
நம்ம பெரியவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் காரண காரியத்தோடு பண்ணிக்கிறாங்க. அதை புரிஞ்சு பண்ணணும்.
ம்
அந்த பச்சரிசியில் அந்த முனை உடஞ்சிட்டா நம்ம வாழ்த்துறதுக்கான பலன் அவங்கள போய் சேரவே சேராது.
ம்
ஒரு கோயிலில் ஒரு ஐயர் இருக்கிறாரு, அவர் எதுக்கு மந்திரம் படிக்கணும்? நான் பாட்டுன்னு போகிறேன், சாமி கும்பிட்றேன், வந்துட்டா நல்லா தானே இருக்கும்.
ஒரு ம்
அங்கே அவர் பண்ணுற மந்திரம் தான் அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கிற அந்த சிலை அதை உள்வாங்கி வச்சுக்கின்னு குறையோடு வர்ற மனுஷனுக்கு அது தன்னோட சக்தியை கொடுத்து நிவர்த்தி பண்ணும்.
ம் ஆனால் அதில் வந்துட்டு பாரு.
அதை போல் இந்த மொன உடையாத இந்த பச்சரிசி மூலிமா நம்ம வேண்டிக்கின இறைவனே ஒரு தம்பதி இருக்கிறாங்க. இந்த தம்பதிகள் வந்து எப்பவுமே இணை பிரியாமல் தீர்க்காயுளோட சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிங்கன்னு போடும்போது அதை பலன் அவங்கள போய் கண்டிப்பாக சேரும்.
ம்.
மனம் உடஞ்சி அது உடஞ்சி போன அரிசியோட வாழ்த்துன்னு சொன்னால் நம்மளோட வாழ்த்துல திரும்ப அவங்களுக்கு போய் சேரவே சேராது.
ம். ம். சரிங்க சார்.
இது காரணம் தான் காரகாரத்தோட பண்ணுறாங்க.
சரிங்க.
யாரும் அதை புரிஞ்சு பண்ணுறது கிடையாது.
சரிங்க.
அதனால் சம்பிரதாயத்தை முதல்ல விட்டுடுவோம். இப்போ கூட நம்ம நிறைய பேர் கேட்பாங்க, சாமி நான் பாடம் பண்ணுறேனே, நமக்கு தீட்டு இருக்கா, நம்ம சாவு வீட்டுக்கு போகலாமா, அதெல்லாம் பண்ணலாமான்னுவாங்க.
ஆமாம் சாமி, அது ஒரு
சாவு வீட்டுக்கு போகலாம். ஒரு சோகத்தில் இருக்கிற மனுஷனுக்கு கூட மாட இருந்து உதவி செய்ய வேண்டியது சராசரி மனுஷனான நம்மளுடைய கடமை. ஆனால் எங்கேருந்து நம்ம வேறுபடுத்தி வரணும்னு சொன்னால் அந்த சம்பிரதாயத்தில் நம்ம போய் கலந்துக்கூடாது.
அந்த சமுதாயத்தை ம்.
அந்த நெய்வேந்தம் பிடிக்கிறதோ, வாய்க்கரிசி போடுறது, பால் ஊற்றுறது, சுற்றி வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை அப்பியாசிங்கள் பண்ணக்கூடாது.
ம். பண்ணக்கூடாது.
மற்றபடி அவங்கள போய் சுடுகாடத்தில் அடக்கம் பண்ணுற வரைக்கும் நாம் கூட இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்கலாம்.
ம். எல்லாமே பண்ணலாம்.
சம்பிரதாயத்தை மட்டும் நம்ம கலந்துக்கூடாது.
அதில் மட்டும் நம்ம கரெக்ட்
அது மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடாது. மற்றபடி நமக்கு எந்த தீட்டும் கிடையாது. சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். அது எதுவும் உடல் உபாதையோ அந்த மாதிரி மனம்தான்.
எதை உபாதையும் கிடையாது. மனம்தான். மனம் நினச்சிச்சுன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனால் கூட உனக்கு வாந்தி வந்துடும்.
ம்.
ஐயோ அவன் எப்படி பண்ணானோ ஏதோ பண்ணான்னு நினச்சிட்டேன்னா உனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. சரிங்களா?
சரி.
நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தீட்டும் கிடையாது.
சரி.
தீட்டுன்ற ஒரு விஷயம் நம்ம பாடத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் சம்பிரதாயம் நமக்கு கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது.
சம்பிரதாயம் நமக்கு.
இப்போ நம்ம குடும்பத்திலே யாரோ ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க, நான் செய்யணுமா இல்லை வேறு யாருன்னா செய்யலாமா? தாராளமாக வேறு யாராவது இருந்தால் தாராளமாக அவங்ககிட்ட கொடுக்கலாம். இப்போ யாரும் இல்லை, ஒரே பையன், இப்போ நான் பண்ணலாமானா? இப்போ நீ அப்பியாசி கிடையாது. ஒரு அப்பா அம்மாவுக்கு நீ என்ன செய்யணுமோ அந்த கடமையை இப்போ நீ செஞ்சாகணும்.
ம். சரி. ஆ, அதுதான் சாமி என்னோட கேள்வி.
அங்கே நீ எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். ஏன்னா நீ அது உனக்கு கடைசி வாய்ப்பு. இதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. அப்போ ஒரு பிள்ளையாக இருந்தால் நாம் அப்பியாசின்ற கவலைப்பட வேணாம். தாராளமாக ஒரு மகனாக இருந்து அந்த தாய் தந்தைக்கு நம்ம என்னெல்லாம் கடமை செய்யணுமோ அதை கண்டிப்பாக செஞ்சாகணும். இதை எல்லா மகனும் செஞ்சுக்கிறாங்க. பட்டினத்தார் செஞ்சுக்கிறாரு, ஆதிசங்கரர் செஞ்சுக்கிறாரு.
ஆ.
செய்யாத மகன் ஒருத்தர் கூட இல்லை. தாய் தந்தைக்கு முன்னாடியே நான் அப்பியாசி கிடையாது, நான் புள்ள.
அதே பட்டினத்தார் வந்துவே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில வந்துட்டு இந்த பெத்த தாய் உடலுக்கு வந்து ஒரு இது செஞ்சுட்டு நீ வெளியில போறியே அப்படின்னு சொல்லும் போது, இல்லை சாமி, என் உங்க உயிர் இருக்கிற வரைக்கும் நான் வந்துட்டு இந்த ஊர்லயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தார் அவங்க அம்மாவுக்கு ஒரு இது கொடுத்துட்டு தானே சாமி கொடுத்துட்டு தான் அவர் உங்க உயிர் வெளியே ஏறினதுக்கு அப்புறமா தான் அவர் வந்துட்டு அடுத்த ஊருக்கு போறாரு.
ம் ஆமாம் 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 கொடுக்குறாரு கொடுக்குறாரு, போகிறாரு போகிறாரு போகிறாரு.
அந்த மாதிரி தான்.
சரிங்களா?
சரி.
அப்போ எங்கே எப்படி நடக்கணுன்றது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ சந்தேகமே நமக்கு வராது.
ம். சரி சாமி. அப்புறம் வந்து சாமி, இப்போ கோவில் கும்பாபிஷேகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாங்க சாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஐயா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நான் வந்துட்டு உபதேசம் வந்து முழுமையாக ஒன்றும் வாங்கலை, இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் வந்து கேட்கணுன்றதுக்காக சொல்கிறேன் சாமி.
ம்
இப்போ பன்னெண்டு வருஷம் வந்துட்டு ஒரு இது வந்துட்டு சரியா இப்போ கும்பாபிஷேகம் சொல்றீங்களா, பன்னெண்டு வருஷம் வந்து நீங்க கரெக்டா இதை கடைபிடிக்கணும் அப்படின்னு ஐயா சொல்றாரு. கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்றாங்க சாமி.
ம்
இப்போ இந்த வ- பதினெட்டுக்கு வந்துட்டு ஐயா வந்துட்டு சொல்லிட்டாரு சாமி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த இதுதான் சொல்லிட்டாரு.
ஆமாம்,
இப்போ இந்த பன்னெண்டு அப்படின்றத வந்துட்டு எதை சாமி குறிக்குது?
நம்மளுடைய மூச்சு, இந்த மூச்சோட அளவு பன்னெண்டு அங்குலம் ஓடினுங்கிற இந்த மூச்சு, இதை இதை பேஸ் பண்ணி தான் இரவு பகல்ன்றதையும் ஆறு ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க.
ம் சரி. ம்
பன்னெண்டு மணி நேரம் இரவு, பன்னெண்டு மணி நேரம் பகல் அப்படின்றதெல்லாம் எல்லாமே இந்த மூச்சினோட சுவாசத்தோட அடிப்படை. பன்னெண்டு மாதம் எல்லாமே எதை வச்சு அடிப்படை?
ம்.
இந்த மூச்சு தான் கணக்கு.
அப்ப இந்த பன்னெண்டுன்றது வந்து எல்லாத்துலயுமே வருதுங்களே சாமி. பன்னெண்டு மணி நேரம்ன்றதுலயும் வருது, அப்புறம் இந்த எல்லா இதுலயுமே வருது இல்ல சாமி, கோவில்லையும் வருது, நம்ம கொடுக்கக்கூடிய ஐயா கொடுக்கக்கூடிய அந்த உபதேசத்துலயும் எல்லா இதுலயுமே வந்துட்டு அந்த பன்னெண்டுன்றதுக்கான முக்கியம்.
ஆமாம், எல்லாத்துலேயும் வரும், எல்லாத்துலேயும் வரும். அதனால தான் பாடம் வாங்கினவங்க பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தன்னை ஒரு தாய் ஒரு கோழி எப்படி அடகாத்து குஞ்சுங்களை அடகாத்து வச்சிருக்கணுமோ அந்த மாதிரி இந்த பாடங்களை அடகாத்து பாடம் பண்ணணும்.
ம். ம்.
யாருக்கிட்ட இருந்தும் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு கோழி எப்படி குஞ்சை காப்பாற்றும், அந்த மாதிரி இந்த பாடத்தை காப்பாற்றி அக்கறையோட பாடம் பண்ணால் பன்னெண்டாவது வருஷம் நாம் எதுக்காக வந்தோமோ அதுக்கான பலனை நாம் அனுபவிப்போம்.
ம்.
அவ்வளோ காலம் காத்திருக்கணும். எப்போ எல்லா பாடமும் வாங்கிட்டு அதே நியதியோட நம்ம பன்னெண்டு வருஷம் பயணம் பண்ணணும். அப்போ தான் இந்த பாடம் பலனளிக்கும். சரிங்களா? இல்லைன்னா இந்த பாடம் அது பாடம் அதுக்கான பலனை கொடுக்காது.
ம். ஆனா இந்த பன்னெண்டு வருஷம் அப்படின்றதுக்குள்ள நம்ம ஆண்டவன் கடவுள் வந்துட்டு எல்லா வகையிலையும் வந்து நம்மளை வந்து சோதனை பண்ணிக்கிட்டே தானே இருப்பார், பக் பக்குவப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாரு.
பக்குவப்படுத்துவான், சோதனையே கிடையாது, பக்குவப்படுத்துறான்னு அர்த்தம். ஆமாம்,
அதுல இருந்து உன்னை ஒரு ஒரு விஷயத்துல இருந்து இந்த தீமையில இருந்து நீ வெளியில வரணும், உன்னை பக்குவப்படுத்துறதுக்காக வரக்கூடிய அந்த சோதனைகள் தான் அந்த பன்னெண்டு வருஷம் வரைக்கும் அது அனுபவிச்சுதான் ஆகணும், தாண்டி வரணும் சாமி.
வரணும், தாண்டி வரணும், தாண்டி வரணும். ஆமாம் ஆமாம் ஆமாம். இதெல்லாம் இயற்கையான நமக்கு ஒரு சராசரி மனுஷன் மாதிரி நானும் புலம்பின்னு இருந்தேன்னா பாடம் பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது.
ம் சரி சரி.
ஆனால் சராசரி மனுஷனோட குடும்ப வாழ்க்கை தான் நானும் வாழறேன்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே நமக்கும் நடக்கும். ஆனால் அவங்க அழற மாதிரி அவங்க வேதனைப்படுற மாதிரி நான் அழக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, இது காரணம் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது.
ம்.
ஆனால் பாடம் பண்ணுறவங்களுக்கு எது நடந்தாலும் காரணமான பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கலக்கமோ மயக்கமோ எதுவுமே வராது.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இறைவன் பன்னெண்டு வருஷம் நீ தவம் இருக்கணும்னு அவன் சும்மா விட்டுற மாட்டான்.
ம்.
போப்பா தவம் இருன்னு விட்டுற மாட்டான். உன்னை நாயாட்டம் பேயாட்டம் அலைய விடுற அளவுக்கு நமக்கு சோதனையை கொடுப்பான்.
சோதனை.
பிறவியிலேருந்து தப்பிச்சு போகிறதுன்றது யாருக்கும் சுலபமான விஷயமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஆசை உனக்கு வந்தாலே அவ்வளோ பெரிய சோதனையை நீ அனுபவிக்கணுன்றதை முதல்ல நான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
எல்லாமே ஈஸியாக கிடைச்சிருன்ற மாதிரி ஞானம் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும்னு கனவுல கூட நினைக்கக்கூடாது.
கோடிக்கணக்கான பேர் காடு மலையில ஏறி தவம் பண்ணினுக்கிறான், ஓடுறான், இது கிடைக்குமான்னு. யாருக்குமே கிடைக்காத, யாருக்கு பார்த்தும் திரும்பி பார்க்காத தெய்வம் நமக்காக இறங்கி வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கணும்னா நமக்கு எவ்வளோ பெரிய பக்குவம் இருந்தால் அந்த ஞானம் கிடைக்கும்.
ம்.
அவ்வளோ பெரிய பக்குவம் நமக்கு வரணும், ஞானம் வரணும்னா நம்ம எவ்வளோ சோதனையை கடந்து வரணும்.
ம்.
சும்மா கிடைக்குமா?